ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்லாம் ரொம்பவே அதிருப்தியில் இருக்காங்க. இவங்களுடைய ஓட்டெல்லாம் திமுக வாக்கு வங்கிக்கு போகுமா? இது பற்றிய ஒரு சில முக்கியமான தகவலாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே டிஎம்கே ஆட்சி வரப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் மிகவும் மகிழ்ச்சியில் இருப்பாங்க. ஆனால் தற்போதைய திமுக ஆட்சியில் அத்தகைய மகிழ்ச்சி இருக்கா என்பது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேள்விக்குறியாக இருக்குது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய அதிருப்தி போக்கு 2026 எலெக்ஷன் திமுகவுக்கு பாதிப்பை உருவாக்குமான்ட்டு இந்த பதிவில் பார்க்கலாம். கருணாநிதி ஆட்சி அமையிறப்போலாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் ரொம்ப மகிழ்ச்சியிலே இருப்பாங்க. தனது ஆட்சி காலத்தில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆசிரியர்களுக்கு நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வந்திருக்காரு. இதன் காரணமாகவே எப்பயுமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸுடைய பெரும்பான்மை ஆதரவு திமுகவுக்கே உண்டு. அதே நம்பிக்கையில் தான் 2021ஆம் ஆண்டு தேர்தலில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய ஃபுல் சப்போர்ட் வந்து திமுகவுக்கு கிடைச்சிச்சு. திமுகவும் தனது தேர்தல் அறிக்கையில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பல்வேறு அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட்டார். அதுக்கப்புறம் மு.க. ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஆட்சியை பிடிச்சார். முதலமைச்சருடைய சேரில் போய் உக்காஞ்சார். திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 4 வருஷம் வந்து முடிய போகுது. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இப்போது மகிழ்ச்சியில் இருக்காங்களா என்பதற்கான பதில் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் நடைபெறக்கூடிய போராட்டங்களே உங்களுக்கு தெரியும். அரசு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்கள், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள், மின்வாரிய ஊழியர்கள், ரேஷன் ஊழியர்கள், டாஸ்மார்க் ஊழியர்கள், இது மாதிரி பல்வேறு தரப்பு ஊழியர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போராட்டங்களை ஈடுபட்டு வராங்க. இதை நீங்கள் கண்கூடாமல் பார்ப்பீங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் மட்டும் இல்லாமல் ஓய்வு பெற்றும் தங்களுக்கான பணப்பலன் கிடைக்கல, முறையாக அகவலைப்படை கொடுக்கறதில்ல, பென்ஷனுக்கான பெனிஃபிட் அமௌண்ட் எதுவுமே கொடுக்கறதில்லன்ட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா போராடி வராங்க. பென்ஷனரும் போராடி வராங்க. டிஎம்கே அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஸோ டிஎம்கே சொன்னபடி தேர்தல் வாக்குறுதிப்படி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்தணுன்ட்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போராட்டமாக வலியுறுத்தியும் வராங்க. இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் விஷயமா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய அழுத்தம் அதிகரித்த நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், இந்த 3 ஓய்வூதிய திட்டங்கள் விஷயமா விரிவாக ஆராய ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் ஒரு குழு ஃபார்ம் பண்ணாங்க தமிழ்நாடு அரசு. இந்த குழு பார்த்தீங்கன்னா தன்னுடைய அறிக்கையை வரும் செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே தாக்கல் செய்யணும் உத்தரவு போட்டாங்க. ஆனால் ஏற்கனவே இது விஷயமா இருமுறை குழுக்கள்லாம் ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை கிடப்பில் போட்டாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கண் துடைப்பு நடவடிக்கை என்று பல அரசு ஊழியர் சங்கங்களும் குற்றம் சாட்டுறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில் அரசு ஊழியர் சங்கம்லாம் கடுமையாக போராட்டங்கள் முன் வைத்தாங்க. எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து எதிர்கட்சியாக இருந்த திமுக பார்த்தீங்கன்னா அதில் முழுமையாக பங்கெடுத்து நாங்கள் ஆட்சிக்கு வந்து அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம் அப்படி இப்படிலாம் உத்தரவு விட்டார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்து அவர் சொன்னபடி பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றவே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கென்று இங்கென்றுன்ட்டு போராட்டங்கள் ரொம்ப பெருசாக நடக்கிறதில்ல, ரொம்பவே கம்மியாக தான் நடக்குது.
இதற்கு முக்கியமான காரணம் பல்வேறு அரசு ஊழியர் சங்கங்கள்லாம் திமுக மற்றும் இடதுசாரிகள் சார்புடையவை சொல்கிறாங்க. அதனால் வலுவான போராட்டம் முன்னெடுக்க தயங்குறாங்க. இது விஷயமா சிபிஎஸ் ஒழிப்பு இயக்க தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, நம்ம தமிழ்நாடு அரசில் காலமுறை ஊதியத்தில் பணிபுரியக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸில் 1,98,331 பேர் பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் இருக்காங்க. 6,24,140 பேர் பார்த்தீங்கன்னா நியூ பென்ஷன் ஸ்கீமில் இருக்காங்க. சிபிஎஸ் திட்டத்தில் கடந்த மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 45,625 பேர் ஓய்வு பெற்றிருக்காங்க. 7,864 பேர் பார்த்தீங்கன்னா பணியினப்போ இறந்துருக்காங்க. 2003க்கு அப்புறமா கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ண கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கு ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், பணிக்கொடை எதுவுமே கிடையாது. அதர் ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸ்க்கு ஓய்வு பெறும் நாளில் அவங்க இருப்பில் உள்ள 40% தொகைக்கு சந்தை மதிப்புக்கு ஏற்ப ஓய்வூதியம் கிடைக்கும். பணிக்கொடை மற்றும் குடும்ப ஓய்வூதியமும் இருக்குது. திமுக ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆகியும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரல. அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் பார்த்தீங்கன்னா சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதற்கு முன்னாடி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் அமல்படுத்த வேண்டும். எங்களுக்கு தேவை வாக்குறுதி கிடையாது, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கான அரசாணை தான் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்த வருஷம் வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் வாக்குறுதி மட்டும் கொடுத்து ஏமாற்றி விடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தான் ஏமாந்து போயிடுவீங்க அப்படின்னு காட்டமாக சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய அசோசியேஷன். இந்த ஆட்சி காலத்திலேயே ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் மீண்டும் அமல்படுத்த வேண்டும். இல்லாவிட்டால் வரும் தேர்தல் அப்போது கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சர்ஸோட நம்பிக்கை பெற முடியாது. பெரும்பாலான கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட மனநிலையும் இதுவாகவே இருக்குன்னு சொல்கிறாரு. தேர்தல் காலத்தில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய வாக்கு வங்கி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சொல்கிறாரு. ஏன்னா தமிழ்நாட்டில் சுமார் 10 லட்சம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், சுமார் 8 லட்சம் ஓய்வூதியதாரர்களாக இருக்காங்க. இந்த 18 லட்சம் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குடும்பத்தினர் வாக்குகளும் சேர்த்தா கிட்டத்தட்ட 40 லட்சத்துலேருந்து 50 லட்சம் பேருடைய வாக்குகள் இவங்க கிட்ட தான் இருக்கான். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு அவங்க குடும்பத்தினருடைய வாக்குகள் மட்டும் இல்லாமல் பொதுத்தள வாக்காளர்களிடையும் இவர்கள் பார்த்தீங்கன்னா தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் சொல்கிறாங்க. ஸோ ஆட்சி மாற்றத்துக்கும் ஆட்சியை தக்க வைப்பதற்கும் அடித்தளம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட கையில் தான் இருக்கான். அவங்களுடைய வாக்குகள் தான் சொல்லுமா. ஸோ அந்த வகையில் தற்போதைய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் டீச்சர்ஸின் மனநிலைமை பார்த்தீங்கன்னா திருப்தியாக இருக்கா இல்லையான்னு கேட்டால் ரொம்பவே சந்தேகம் தான். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய நம்பிக்கையை திமுக அரசு வந்து வென்று விடுமா இல்லை கோட்டை விட்டுருமான்ட்டு பொறுத்து தான் பார்க்கணும். செப்டம்பர் மாதத்தில் திமுக அரசு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய வாக்குறுதியை வந்து நிறைவேற்றுவாங்களா இல்லையான்னு தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவு விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.